அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் தொடர்பான பல்வேறு செய்திகளை நம்ம கடந்த காலங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பு இருந்தே பல அரசியல் கட்சிகள், குறிப்பா India கூட்டணி, அதே மாதிரி பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தங்களுடைய பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய நரேட்டிவை பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நானூறு தொகுதிகள் வரைக்கும் இந்த கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு தொடர்ச்சியா பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. India கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசமைப்புக்கு எதிரானது ஒன்றிய பாஜக அரசு, மக்களுடைய உரிமைகளை பறிக்குது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு சொல்லி பிரச்சாரங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் Modi அப்படிங்கிற அந்த பிம்பத்தை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். Modi சர்க்கார் கி கேரண்டி அப்படின்னு Modi அரசாங்கத்தினுடைய உத்தரவாதம் அப்படிங்கிற சொற்களை ரொம்ப தீவிரமா எல்லா இடங்களிலுமே பயன்படுத்துறத நம்ம பார்த்தோம். இப்போ நேற்றைய தினமே கூட India கூட்டணியினுடைய தலைவர்கள் மும்பையில சந்திச்சு பேசியிருக்கிறாங்க, பொதுக்கூட்டத்திலையும் அட்டன் பண்ணியிருக்காங்க. இதற்கு மத்தியில இந்த தேர்தல், இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் என்ன விஷயங்கள் பெரிய கீ ரோல் பிளே பண்ணும் அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு இரண்டு கட்டுரைகள் வாசிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஒன்று வந்து ஜெகநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதியிருக்கிறது, இன்னொன்று வந்து அசீம் அலி அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. இந்த இரண்டு கட்டுரைகளிலுமே கூட்டணி தொடர்பான பல விஷயங்கள் குறித்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்பாக அந்த கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் எந்த அளவு இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் தொடர்பாகவும் நம்ம கொஞ்சம் பேசுவோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஜெகநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டணி, தேர்தல் கூட்டணியில வந்திருக்கக்கூடிய மாறுதல்கள் தொடர்பாக பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு. பாஜகவும் அதே மாதிரி பாஜக தன்னுடைய கூட்டணி கட்சிகள்ல எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகள், அதே மாதிரி India கூட்டணியில வந்திருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், அதே சமயம் சறுக்கல்கள், இது தொடர்பாகவும் அவருடைய கட்டுரைகள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது கருத்துக்களை. ஆப்போசிஷன் பார்ட்டி, அதாவது India கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அலையன்ஸ் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்தெந்த மாநிலங்கள்னா உத்தரப்பிரதேசம், டெல்லி, குஜராத், ஹரியானா, Tamilnadu, அஸ்ஸாம் இந்த மாநிலங்கள்ல நல்ல கூட்டணி உருவாகி இருக்கு. மகாராஷ்டிரா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவை தவிர்த்து இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடுகள், India கூட்டணிக்குள்ள வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எந்த அளவு ஓட்டா கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. வெஸ்ட் பெங்கால், பீகார் மாநிலங்கள்ல ஆஹ் India கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்க்கிள், ஏன் இது சர்க்கிள் அப்படின்னு குறிப்பிட்டாரு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தனித்து போட்டியிடுவதாக சொல்லியிருக்காங்க. India கூட்டணியில இருக்கும், பட் இருந்தாலும் அவங்க கேண்டிடேட்டை தனித்து அறிவிச்சிருக்கிறாங்க. பீகார்ல ஜேடியு India கூட்டணியிலேருந்து வெளியில வந்தது. ஆரம்பத்துல India கூட்டணி உருவாகுவதற்கு காரணமாக இருந்தக்கூடிய நிதிஷ்குமார் இப்போ அந்த கூட்டணியில இல்லை, ஒரு இப்போ பாஜக பக்கம் வந்திருக்கிறாரு. இந்த மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இது எந்த அளவு ஓட்டா கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஆஹ் கிழக்குல வெஸ்ட் பெங்கால், பீகார், ஒடிசா இந்த மாநிலங்கள்ல BJP டாமினன்ட் பார்ட்டியா இல்லை. சவுத்துல கர்நாடகால மட்டும்தான் டாமினன்ட் பார்ட்டியா இருக்கு. மற்ற பகுதிகளில் Tamilnadu, கேரளம், ஆந்திரம் இந்த பகுதிகளில் வந்து BJP பெரிய டாமினன்ட் பார்ட்டியா இல்லை அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய பேச்சில் பார்க்கும்போது அவருடைய பேச்சில் பார்க்கும்போது பீகார், பெங்கால் இந்த இதில் வந்து ஆல்ரெடி அவங்க இரண்டாவது பார்ட்டி, செகண்ட் டாமினன்ட் பார்ட்டியா இருக்கிறாங்க. அவங்க முதலிடத்துக்கு வருவதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒடிசா, ஒடிசாலையுமே கூட பிஜு ஜனதா தளம் அவங்களோட கூட்டணி அமைவதற்கான ஒரு சமிக்கைகளையும் நம்மளால பார்க்க முடியுது அப்படிங்கிறதையும் அவர் தன்னுடைய கட்டுரையில குறிப்பிட்டிருக்காரு. நவீன் பட்நாயக் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், அவர் தொடர்பாகவும் நம்ம நேர்காணல்கள்ல பேசியிருக்கோம். நவீன் பட்நாயக் எப்படியுமே ஒன்றியத்துல மத்தியில் ஆட்சியில் வரக்கூடிய ஒரு அரசுக்கு தான் ஆதரவளிப்பாரு. அதனால அந்த ஒடிசா பகுதியிலிருந்து அவங்களுக்கு BJP க்கு பெரிய சிக்கல் என்பது வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரளம், Tamilnadu, அதே மாதிரி தெலுங்கானா இந்த மாநிலங்கள்ல தன்னை இரண்டாவது பெரிய கட்சியாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு BJP முயற்சி பண்ணுது அப்படிங்கிறதையும் அவர் கட்டுரையில சுட்டி காட்டியிருக்காரு. Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai வந்து திமுகவிற்கு நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது வந்து கூட்டணிக்குள்ள அவங்க கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தினாலும் தாங்க வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிறத நிறுவுவதற்கு இந்த மாநிலங்கள்ல பாஜக ரொம்ப கடும் சிரமத்தை எடுத்துக்குது. கேரளத்துல வந்து India கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் காங்கிரஸும் எதிர் எதிராக போட்டியிடுறாங்க. அந்த கூட்டணி பலவீனமான இருக்கு, அந்த இடத்துல அவங்களோட கருத்து ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் முன்வைக்கிறாங்க. அப் அவங்களுடைய அந்த வாதத்துல இருந்து பார்க்கும்போதுமே கூட இந்த இரண்டு கட்சிகள் சேர்ந்து போட்டியிட்டாலும் கூட தங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஏன்னா வந்து தான் இரண்டாவது போட்டியாளர் என்கிற ஒரு இடத்திற்கு நகர வேண்டிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கிறது மட்டும் நம்மளால இதை பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. ஆந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஜெகன்மோகன் ஆகட்டும், அதே மாதிரி தெலுங்கு தேசம் ஆகட்டும், இரண்டு பேருமே பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு மிகுந்த ஆர்வம் காட்டினாங்க. இப்போ தெலுங்கு தேசம் பார்ட்டியோட வந்து பாஜக கூட்டணி வச்சிருக்கு. ஒரு அந்த ஆட்சியின் மீதான ஒரு அதிருப்தி என்பது நீண்ட காலம் ஆட்சி செய்தா அந்த மக்களுக்கு அந்த ஆட்சியின் மீது ஒரு சின்ன அதிருப்தி வரும். அதை பயன்படுத்திக்க பாஜக நினைக்குதோ அப்படிங்கிற எண்ணமும் அதை பார்க்கும்போது வருது. சவுத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிலைமை. வடக்கு மாநிலங்கள்ல வாங்கக்கூடிய இடங்கள் மட்டும் போதாது, தெற்கையும் இந்த முறை கவனம் செலுத்தணும் அப்படின்னு பாஜக அந்த ஒரு ஸ்டாண்டை எடுத்திருக்கிறதாவே தெரியுது. பிரதமர் Modi யினுடைய அடிக்கடி தென் மாநிலங்களுக்கான வருகை என்பதும் அதைத்தான் உறுதிப்படுத்துது. நம்பர்ஸா அதிகமா இல்லைன்னாலும், அதாவது மக்களவை எம்பிஸா அதிகமா சவுத்துல இருந்து இல்லைன்னாலும், ஒரு ஓட் பேங்கா தங்களை இங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துக்கு பாஜக தங்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் இதை பார்க்க முடியுது.
ஆஹ் இது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல வந்து அலையன்ஸ் என்பது மாறி இருக்கிறது. ஆஹ் குறிப்பா மகாராஷ்டிரா பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரால வந்து சிவசேனை வந்து உடஞ்சிருக்கு, தேசியவாத காங்கிரஸும் உடஞ்சிருக்கு. ஆஹ் அதுல ஒவ்வொரு தரப்பினரும் பாஜகவோடு இப்போ ஐக்கியமாகி இருக்கிறாங்க. ஆஹ் சிவசேனையை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்துத்துவ நிகழ்ச்சி நிரலை கொண்ட ஒரு கட்சியா இருந்தாலும் இப்போ காங்கிரஸ் கூட ஒரு பகுதியினர் இருக்காங்க, பாஜக கூட ஒரு பகுதியினர் இருக்காங்க. இந்த ஓட் ஷேரிங் எப்படி நடக்கும் அப்படிங்கிற டவுட்டை வந்து ஜெகநாதன் அவர் தன்னுடைய கட்டுரையில வச்சிருக்கிறாரு. சிவசேனை ஓட்டு வந்து பாஜகவுக்கு ஸ்மூத்தா போயிடும், ஆனா வந்து என்சிபிக்கு, அதாவது நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டிக்கு வந்து எப்படி அந்த ஓட் ஷேரிங் நடக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தையும் அவர் எழுப்பியிருக்காரு. ஆனா இதற்கு பின்பு இது தொடர்பாகவும் பேசுவோம். அந்த கட்டுரையில மகாராஷ்டிரால பெரிய பிரச்சனை India அலையன்ஸ்க்கு இருக்காது அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஆஹ் இந்த இந்த விவகாரங்களும் கூட மகாராஷ்டிரால எந்த மாதிரியான அரசியல் சூழலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆஹ் ஒரு இது இல்லாம நம்ம முதல்ல பேசின மாதிரி ராமர் கோயில் கட்டண விவகாரம், சிஏஏ அமலாக்கம், ஆஹ் இது இல்லாம வந்து இது மட்டும் இல்லாம ஒரு கவர்மெண்ட் கொண்டு வந்த சில அறிவிப்புகள், திட்டங்கள் அரசிற்கு ஆதரவான ஒரு போக்கை உருவாக்கியிருக்கு அப்படின்னு அந்த கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்காரு. ராமர் கோயில் கட்டப்பட்டது, சிஏஏ அமலாக்கம், இது எல்லாமே வந்து அரசுக்கு வந்து ஒரு ஒரு சாதகமான சூழலை உருவாக்கியிருக்குன்னு தான் கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்காரு. சிஏஏ அமலாக்கம் வந்து மேற்கு வங்கமும் அஸ்ஸாம் மாதிரியான மாநிலங்கள்ல பாஜகவிற்கு கை கொடுக்கும். ஆனா இதர மாநிலங்கள்ல மாநிலங்கள்ல அது எந்த அளவு அதுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அந்த கட்டுரையாளர் எழுப்பியிருக்காரு. இருந்தாலும் அவர் இறுதியா முடிக்கும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் Modi ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில அவருடைய ஆதரவான வாக்காளர்கள் வீட்டிலேயே இருந்துப்பாங்களா, இல்ல வந்து பிரதமர் Modi மீது இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி, எதிர்கட்சிகள் ஆஹ் அவர்கள் தரப்பு அவர்களுக்கான ஓட்டர்ஸ் வந்து இருக்கக்கூடிய சோர்வின்மையால அவங்களும் வீட்டிலே தங்கிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு அவர் கட்டுரையில குறிப்பிட்டிருக்காரு. அசீம் அலி அவருடைய கட்டுரையை பார்க்கும்போது முதல்ல யார் இந்த வெற்றியை தீர்மானிக்க போறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி இரண்டு சதவீதமான மக்கள், அதாவது ஓட்டர்ஸ் தான் வந்து இந்த வெற்றியை டிசைட் பண்ண போறாங்க. அவர் கட்டுரையை ஆரம்பிக்கும் போதே இந்த அரசின் மீது வந்து ஒரு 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 வலுவான, அதாவது அவர் அவர் இந்த கட்டுரையில அவர் முழுக்க பேசினது கருத்து கணிப்புகளையும் அதே மாதிரி நிறைய சர்வேஸையும் எடுத்துதான் பேசியிருக்காரு. ஆஹ் அரசுக்கு ஒரு ஆதரவான ஒரு மனநிலை மக்கள் மத்தியில இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஒரு சேர இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு சதவீதத்துல இருந்து முப்பத்தி இரண்டு சதவீதமான ஓட்டர்ஸ் தான் வந்து இந்த மக்களவை தேர்தலுடைய திசை வழியை தீர்மானிக்க போறாங்க அப்படிங்கிறதை அவர் குறிப்பிட்டிருக்காரு.
அவர் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய கூட்டணி மாறுதல்கள் என்பது நடந்திருக்கு. BJP வந்து சிவசேனையை இழந்திருக்கிறது. அப்புறம் அந்த கட்சியை உடை அந்த கட்சி பிளவுபட்டதுக்கு அப்புறம் ஒரு அணி அவங்க கிட்ட வந்திருக்காங்க. அதே மாதிரி ADMK வை, அதாவது அதிமுகவை அந்த கூட்டணி இழந்திருக்கு. சிரோமணி அகாலிதளத்தை இழந்திருக்கு. அதே மாதிரி தெலுங்கு தேசம் பார்ட்டி, இப்போ வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஜேடியு, ஆர்எல்டி, அதே மாதிரி பகு பிஜு ஜனதா தளம், இந்த கட்சிகளை ஓரளவு தங்களுடைய அணிக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த கட்டுரை குறிப்பிட்டிருக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் தரப்புலையும் India கூட்டணி தரப்புலையும் என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு அந்த கட்டுரையில சொல்லியிருக்காங்க. அதாவது சமாஜ்வாதி பார்ட்டி, ஆம் ஆத்மி, அதே மாதிரி மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி, இவங்கெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. நிதிஷ்குமாரை அவங்க இழந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அதே மாதிரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி, இவங்கெல்லாம் இன்னும் என்ன அவங்களாம் இன்னும் காங்கிரஸ் பக்கம் வரல அப்படிங்கிறதையும் அந்த கட்டுரையில சுட்டி காட்டியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டு பக்கம் மாறுதல்களும் ஓரளவு ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டியை காட்டுது. எப்படின்னா, முதல்ல BJP மட்டும்தான் ஜெயிக்கும், வலிமையான ஆப்போசிஷன் பார்ட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இதை உடைச்சு இன்னைக்கு வந்து ரெண்டு ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு பேட்டில், ஒரு போர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. போன கட்டுரையில நம்ம பேசின மாதிரி இந்த கட்டுரையிலையும் சிஏஏ அமலாக்கம், ராம் மந்திர், இதெல்லாம் வந்து அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டி அபாலிஷ் பண்ணது, இதெல்லாம் வந்து அரசுக்கு ஒரு சாதகமான ஓட் பேங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இந்த அசீம் அலியும் குறிப்பிட்டிருக்காரு. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த மாநிலங்கள்ல வந்து ஒரு நல்ல நம்பர்ஸை வந்து BJP எதிர்பார்க்குது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அதே மாதிரி ஹரியானால BJP வந்து ஒரு நல்ல ஓட் வரும் அப்படின்னு இந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்காரு. Tamilnadu, கேரளம், பஞ்சாப் மாநிலங்கள், அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலம், இதுல வந்து India கூட்டணிக்கு நல்ல வலுவான நம்பர்ஸ்ல எம்பிஸ் கிடைப்பாங்க. அதனால இந்த இடங்கள் வந்து India கூட்டணி வலுவானதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இதுல வந்து கிட்டத்தட்ட எழுபது சீட்ஸ் இருக்கு. அதே மாதிரி பீகார், பெங்கால், அஸ்ஸாம், ஜார்க்கண்ட் இதெல்லாம் சேர்த்தா ஒரு நூத்தி பத்து சீட்ஸ் இருக்கு. இது வந்து இன்னும் எந்த பக்கம் போக போகுது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு அசீம் அலி குறிப்பிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட சவுத் India வை பொறுத்த வரைக்கும், சவுத் India ல சவுத் India னா தென் மாநிலங்கள் சொல்றேன், தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் Modi வந்து ரொம்ப தீவிரமா அதுல கவனம் செலுத்த முன் வந்திருக்கிறாரு. முதல்ல சொன்ன மாதிரி அது வெறும் நம்பர்ஸா இல்லாம ஓட் பேங்க்கா அங்க ஒரு ஒரு பேக்கப்பை கிரியேட் பண்றதுக்கு BJP ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆஹ் இது இல்லாம காங்கிரஸ் முன்வைக்கக்கூடிய சில வாதங்களும் அவர்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு உச்சவரம்பை வந்து இன்னும் ஐம்பது சதவீதமா இருக்கிறதா இன்னும் அதை த அந்த பவுண்டரிஸை கிராஸ் பண்றது, இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவோம்னு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், இது எல்லாமே India கூட்டணிக்கு ஒரு சாதகமான அம்சத்தை கொடுக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு.
Modi விசஸ் ராகுல் அப்படிங்கிற ஒரு பேட்டில், இல்லை Modi இன்னும் இந்த பக்கம் அறிவிக்கப்படாத பிரதமர் வேட்பாளர், இந்த பேட்டிலை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புல Modi வந்து லீடிங்ல இருக்கிறதா அந்த க இந்த கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்காரு. இருந்தாலுமே கூட இந்த லீடர்ஷிப் எல்லாம் வந்து ஓட்டா மாறுமா, இல்லை வந்து கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பின்மை பிரச்சனைகள், அதே மாதிரி பணம், வாழ்வாதாரம், பணவீக்கம் தொடர்பானது, விவ விலைவாசி உயர்வு தொடர்பான பிரச்சனைகள் இந்த கிரவுண்ட்ல இன்னும் இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. அது எப்படி தேர்தல் எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே ஜூன் நான்கு தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டிருக்காரு. இந்த இரண்டு கட்டுரைகளை படிக்கும் போதுமே இடையில நான் பேசினது மாதிரி முதல்ல ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு இருந்த அரசியல் நிலைமை என்பது இன்றைக்கு மாறி இருக்கிறது. பாஜக வலிமையான கட்சி என்று சொல்லப்பட்டாலும் பாஜகவிற்கு வலிமையான எதிரணியினர் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த நிலை என்பது இப்போது மாறி கூட்டணிகள் ஏற்பட்ட மாற்றங்கள் இதெல்லாமே வந்து இப்போ ஒரு அரசியல் நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. பாஜகவிற்கு ஒரு காம்பவுண்ட் ஒரு ஒரு போட்டியாளராக India கூட்டணி என்பது உருவாகி இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தென் மாநிலங்கள்ல இருந்து மட்டும் இந்த வர செய்திகளை மட்டும் வைத்துமே இந்த முடிவுக்கு வந்துட முடியுமாங்கிற கேள்வியும் இருக்கு. வட மாநிலங்கள்ல வரக்கூடிய செய்திகள், அதாவது ஊடகங்கள் பிரதிபலிக்கக்கூடிய செய்திகள் இன்னும் நம்பகத்தன்மையோடும் கிரவுண்ட் ரியாலிட்டி இன்னும் பிரதிபலிச்சாங்களா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் எழுந்துகிட்டே இருக்கு. அதனால எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய சொற்கள்ல இருந்தும் வாதங்கள்ல இருந்தும் மட்டும்தான் நாம் இதுவரைக்கும் வட மாநிலங்கள்ல நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா அது ஊடகங்கள்ல இன்னும் பெருசா ரிஃப்ளெக்ட் ஆகல. ஆனா கிரவுண்ட்ல எந்த அளவு அதனுடைய ஒரு தாக்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஜூன் நான்கு தான் பொறுத்திருந்து பார்க்க முடியும். இந்த இரண்டு கட்டுரைகளை அலசியது மாதிரியே தென் மாநிலங்கள்ல பாஜகவிற்கு பெரிய வெற்றி என்பது கிடைக்காது. கர்நாடகால எந்த அளவு வரப்போகுதுன்னு தெரியல. கர்நாடகால இப்போதான் ஆட்சி மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு. அதனால பாஜக அங்க அதிகப்படியான சீட்ஸை வெல்லும் அப்படின்னு நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியல. மகாராஷ்டிரா, பஞ்சாப், அதே மாதிரி ஆம் ஆத்மியோடு சேர்ந்து நிற்கக்கூடிய, காங்கிரஸ் சேர்ந்து நிற்கக்கூடிய இடங்கள், ஹரியானாவாகட்டும், டெல்லி ஆகட்டும், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து India கூட்டணிக்கு ஒரு ஒரு சாதகமான இடம் இருக்கிறதாகத்தான் தெரியுது. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதிஷினுடைய வெளியேற்றம், பாஜகவினுடைய ஐக்கியம் என்பது ஓரளவு அந்த கூட்டணிக்கு, ஒரு India கூட்டணிக்கு ஒரு சறுக்கலை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதை நம்ம ஏற்றுக்க ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜியினுடைய அந்த தனித்து நிற் தனித்து போட்டியாளர்கள் அறிவிக்கப்பட்ட அந்த இது வந்து India கூட்டணிக்கு ஒரு சாதகமான அம்சத்தை கொடுக்காது. ஏன்னா காங்கிரஸும் அதே மாதிரி இடதுசாரிகளும் இன்னும் அவங்களோட மம்தா பானர்ஜி இவங்களோட சேர்ந்து இன்னும் மூன்று பேரும் வேலை செய்யலை. அதனால மேற்கு வங்கமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால India கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் பலவீனமாகத்தான் மேற்கு வங்கத்திலும் இருக்குது அப்படின்னு தான் தெரியுது.
அதே மாதிரி மேற்கு வங்கத்தை தாண்டி மற்ற மாநிலங்கள், இப்போ அசாம்ல வந்திருக்கக்கூடிய சிஏஏ அது பாஜகவிற்கு ஓரளவு சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாதியும் அதே மாதிரி காங்கிரசும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இந்த முறை அவங்களுக்கு ஒரு பாஜகவிற்கு ஒரு டஃப் கொடுப்பாங்க. அதே சமயம் மாயாவதி இன்னும் அந்த கூட்டணிக்குள்ள வரல, அவங்க இன்னும் ரெண்டு பேரும் இல்லாம தனியாக தான் நிற்கிறாங்க. ஸோ அதுவும் கூட India கூட்டணிக்கான ஒரு சர்க்கிளாகத்தான் பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். என்னதான் நம்ம அனலைஸ் பண்ணாலும் ஜூன் நான்கு தான் எல்லா விவரங்களும் தெரிய வரும், எல்லா முடிவுகளும் தெரிய வரும். இந்த மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவில் எல்லா கருத்து கணிப்புகளும் பல நேரங்கள்ல உண்மையாகி இருக்கு, பல நேரங்கள்ல பொய்யாகி இருக்கு. இருந்தாலும் மக்கள் தான் அதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் என்ன தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறத ஜூன் நான்கு நமக்கு பதிலாக கொடுக்கும். இணைந்திருங்கள் ஜென்ரா மீடியாவுடன்.